இந்த குளிர் எப்போ தான் முடியும்னே தெரியல. காலையில் வந்து இந்த குளிரில் வண்டி ஓட்டிகிட்டு போகிறதே நமக்கு பெரிய கஷ்டமாக தான் இருக்குது. நான் இன்னைக்கு வந்து லீவ் வாங்கிட்டு நான் இப்போ பத்தாக்கு தான் நான் இப்போ கிளம்பி போய்கிட்டு இருக்கேன். பத்தாக்கு காரில் போகல, காரை கொண்டு போய் நம்ம மெட்ரோ ஸ்டேஷனில் போட்டுட்டு நம்ம இதுக்கு முன்னாடி அப்படி தான் நம்ம போனோம் லீவில். அதே மாதிரி இப்போ வந்து மெட்ரோ ஸ்டேஷனில் மைதானத்தில் போய் பார்க்கிங்கை போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அங்கேருந்து மெட்ரோவை பிடிச்சி நம்ம வந்து பத்தாக்கு போக போகிறோம். பத்தாக்கு போயிட்டு நமக்கு தேவையான பொருட்கள் அங்கே வாங்கிட்டு பத்தால சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் என்ஜாய் பண்ணிவிட்டு நம்ம வரப்போகிறோம். இப்போ நம்ம அதுக்கு தான் இப்போ நம்ம கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். நேற்று வந்து நேரத்தோடி வேலை முடிஞ்சிட்டு அதனால் சரி அதுக்கு போன வாரமே நான் போகணும்னு நினச்சிருந்தேன். ஆனால் போன வாரம் வேலை முடிகிறதுக்கே மூணு மூன்றரை ஆகிட்டு அதுக்கப்புறம் நம்ம தூங்கிட்டு காலையில் எழுந்திரிச்சு போகிறோன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் அப்படியே விட்டாச்சு. கிட்டத்தட்ட நான் பத்தா போயே ஒரு மாதத்துக்கு மேலே இருக்கும். இப்போ தான் எனக்கு சரியான வாய்ப்பு கிடச்சிது. அதனால் இன்றைக்கி வந்து கிளம்பிட வேண்டியதான்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. நேற்று பர்மிஷனை வாங்கினேன். வாங்கிட்டு முதலாளி அம்மா ஓகேன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன நினச்சாங்கன்னு தெரியல, நீ எதுக்கும் ஒரு முதலாளிகிட்ட ஒரு வார்த்தை சொல்லிக்கோ அப்படின்னு சொல்லி திடீர்னு ஒரு வார்த்தை சொன்னாங்க. அவருக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜை தட்டி விட்டேன். அவரும் பிரச்சனை இல்லை போயிட்டு வான்ட்டாரு. நம்மளும் கிளம்பியாச்சு. நான் ஸ்டேஷனுக்கு வரவும் கரெக்டாக வண்டி ரெடியாக இருந்துச்சு, வந்து ஏறியாச்சு. அதாவது அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு வண்டி விடுறாங்க அங்கே. அதனால் நமக்கு வந்து ரொம்ப நேரம் காற்று கிடக்கணும்னு அவசியம் இல்லை. இங்கே ஒரு என்ன மைனஸ் பாயிண்ட்னா, அந்த மேலே பார்த்தீங்கன்னா பிடிக்கிறதுக்கு ஏதோ கம்பியோ இல்லை வந்து பெல்ட்டோ எதுவுமே கிடையாது. அதுதான் ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட்டு. இப்போ வந்து உங்களுக்கு காலையில் ஏழு மணி, கூட்டம் அதிகமாக இல்லை. அதாவது இன்னைக்கு அதுவும் இல்லாமல் வெள்ளிக்கிழமை, மற்ற டியூட்டி நாளில் வந்து கூட்டம் அதிகமாக இருக்குது. இங்கே வந்து எப்படின்னா ஆப்போசிட் ஆப்போசிட்டாக தான் சீட் இருக்குது. சென்ட்ரலில் சீட்டு கிடையாது. சென்ட்ரலில் ஃபுல்லாக உங்களுக்கு காலி இடம் தான் இருக்குது. இதில் வந்து கிட்டத்தட்ட நம்ம மெட்ரோவில் நாலு பெட்டி விட்டுருக்காங்க. இப்போ வந்து மெட்ரோவில் அதிகமான ஆட்கள் போக ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது நாலு பெட்டிங்கிறது இனி ஃப்யூச்சரில் வந்து கூடுதலாக ஆக்கினாலும் ஆக்கலாம். நாலு பெட்டியிலே வந்து உங்களுக்கு நல்ல கூட்டம் இருக்குது. இப்போ விடிய காலையில் இன்றைக்கி வந்து லீவு நாளுங்கிறதுனால உங்களுக்கு கூட்டம் இல்லை. மற்ற ஒர்க்கிங் டேஸில் பார்த்தீங்கன்னா மெட்ரோ வந்து ரொம்ப நிறைய பேருக்கு நல்ல யூஸ் ஆகுது. இப்போ ரியாத் சிட்டியில் வந்து உங்களுக்கு காரில் போகிறத விட மெட்ரோவில் போகிறது தான் ரொம்ப ஈஸி. அதுக்கப்புறம் இப்போ வரக்கூடிய ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா கேஏஎஃப்டி ஸ்டேஷன். இதில் வந்து உங்களுக்கு மூணு லைன் இருக்குது. இங்கே பாருங்கள், பதிமூணு பதினொன்று அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. இந்த பதினொன்றில் வந்து இந்த பதினொன்றில் எல்லோ லைன் ஒன்று இருக்குது. இதுதான் வந்து உங்களுக்கு ஏர்போர்ட்டுக்கு போகிற ட்ரெயின். அதுக்கப்புறம் பர்பிள் லைன் ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ்டிசியில் ஒரு ரெட் லைன் ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் அந்த பக்கம் ஒரு க்ரீன் லைன் ஒன்று இருக்குது. மொத்தத்தில் வந்து எங்கெல்லாம் வந்து உங்களுக்கு ரெண்டு கலரில் கொடுத்துருக்காங்களோ அங்கெல்லாம் வந்து நம்ம வேறு ட்ரெயினில் நம்ம மாறிக்கலாம். என் இடத்துல இருந்து டேக்ஸியில் போகிறதா இருந்தால் குறைஞ்சபட்சம் நாற்பது ரியால் வாங்குவாங்க. ஆனால் இந்த மெட்ரோவில் நம்ம போகிறதுனால நாலு ரியாலில் நமக்கு கதை முடிஞ்சுது.
Hi friend, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்களாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இப்போ வந்து பத்தா ஸ்டேஷனில் வந்து இறங்கியாச்சு. மொத மொதல் இப்போ பத்தா ஸ்டேஷன் இப்போ தான் ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ தான் நம்ம ஃபஸ்ட்டு தடவை அங்கே வந்திருக்கோம்.
இது எந்த இடம்னே எனக்கு தெரியல. ஆனால் முன்னாடி இந்த பக்கமாக வந்த மாதிரி இருக்குது. பத்தாக்கு எப்படி போகணுன்னு கேட்டேன். நேராக இப்படியே போங்க, பத்தா வந்துடும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ நம்ம நேராக போவோம், பத்தா வருதான்னு பார்ப்போம். வாங்க போகலாம். பத்தாவில் இந்த மெட்ரோ மால் இருக்குது பாருங்க. இந்த மெட்ரோ மாலுக்கு பக்கத்தில் தான் வந்து ஸ்டேஷன் இருக்குது. இப்போ நம்ம வந்து இறங்கியாச்சு. அதாவது இந்த சைடும் இறங்கலாம். நான் வந்து அந்த சைடு இறங்கியிருக்கேன். இந்த சைடு வெளியில் வந்துடலாம். அதாவது எக்ஸிட் வந்து ரெண்டு எக்ஸிட் இருக்குது, ரோட்டுக்கு இந்த பக்கம் அந்த பக்கம். இப்போ நான் வந்து மெட்ரோ மாலுக்கு பக்கத்தில் இறங்கினேன். அங்கே இறங்காமல் இந்த பக்கம் இறங்கினோம்னா இந்த பாருங்க தெரியுது பத்தாவுடைய பத்தாவுடைய பாலம் அங்கே தெரியுது. இதுதான் பத்தா. அதாவது நம்ம பத்தாக்கு பக்கத்துலேயே தான் இறங்கியிருக்கோம். பரவாயில்ல ஓரளவுக்கு. அதாவது பத்தா கிட்ட தான். அந்த சென்டரில் அந்த பாலம் தெரியுது பாருங்க. தெரியுதா என்னன்னு தெரியல உங்களுக்கு. அது பக்கத்துலேயே வந்து அங்கே இருக்குது பாலம். இங்கே தான் இறக்கி விட்ருக்காங்க. அது ரேடோ பில்டிங் அந்த பக்கம் தான் இருக்குது. ரேடோ பில்டிங், எமினி மார்க்கெட்டு எல்லாமே அங்கே தான் வருது. பரவாயில்ல, பக்கம்தான். நான் ரொம்ப தூரம் நடக்கணுமோ அப்படின்னு நினச்சேன். கரெக்டாக இங்கனே விட்ருக்காங்க, பரவாயில்ல. சரி வாங்க இப்போ போவோம். போயிட்டு இப்போ வயிற்றுக்கு ஏதாவது சாப்பிடணும். இப்போ நம்ம இதில் வந்து லெஃப்ட் சைடில் போனோம்னா அந்த கொரியரு, அதுக்கப்புறம் கொரியர் நிறைய கொரியர் ஆஃபீஸ்லாம் நிறைய இருக்கும். அதுக்கப்புறம் பங்காளிகள் வந்து அந்த காய்கறியெல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க பங்களாதேஷ்காரங்க. அந்த கடைகள்லாம் நம்ம பார்க்கலாம். வாங்க போ. இங்கே பாருங்கள், புறா நல்லா தீனி எடுக்குது சூப்பராட்டு. ஓகே, இப்போ நான் கரெக்டாக காமிக்கிறேன். இதுதான் வந்து மெட்ரோ ஸ்டேஷனு. அந்த மெட்ரோ மால் எழுதியிருக்கு பாருங்கள். அந்த பெரிய பில்டிங்கெல்லாம் போக வேண்டாம், இந்த முன்னாடியே இருக்குது. இந்த பக்கம் அந்த பத்தாவினுடைய பாலம், மெயின் பாலம். இந்த சைடில் உள்ளே பூரா பங்களாதேஷ்காரங்க இந்த காய்கறி ஐட்டங்கள்லாம் போட்டிருக்காங்க. ஆப்போசிட்டில் தான் பங்காளி மார்க்கெட் இருக்குது. நம்ம இது உள்ளே போவோம். நமக்கு தக்காளி வெங்காயம் இருக்குது. என்ன விலைன்னு கேட்டு பார்ப்போமா. எல்லாமே வச்சுருக்காங்க, சூப்பராக இருக்குது, எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, பரவாயில்ல. ரெண்டு சைடுமே பங்களாதேஷ்காரங்க தான். அந்த இவர்கிட்ட கேட்டு பார்ப்போம் வெங்காயம் தக்காளி என்ன விலைன்னு. பத்து கித்னா ஏ?
तीन किलो दस दस के तीन
ஆ தீன் கிலோ. ஆ மூணு கிலோ பத்து ரியால். இது இது எவ்வளோ? ஏ ஆ
पाँच किलो कम से।
خمسة ريال கிலோ.
ஏ கிலோ ஆ இது வந்து ஒரு கிலோ அஞ்சு ரியாலு, இது மூணு கிலோ பத்து ரியால். இங்கே இருக்குது, சூப்பராக இருக்குது. அப்புறம் இது ஏ
Same same.
ஆ இதுவுமே வந்து மூணு கிலோ பத்து ரியால் தான். ஓகே. அப்புறம் மீனெல்லாம் வச்சுருக்காங்க. மச்சி கித்னா?
அஞ்சு ரியால் एक கிலோ.
தமிழ் தெரியுது. ஒரு கிலோ அஞ்சு ரியாலாம். பாருங்க, பங்களாதேஷ்கார நண்பர் வந்து தமிழில் பேசுகிறாரு. மூத்தி காத்தோடா. ஓகே. காலையில் நம்ம வந்து இப்போ பிரேக்ஃபாஸ்ட் எங்கே பண்ணலாம் அப்படின்னு பார்த்தேன். இந்த ரீஜென்சி ஹோட்டலில் சாப்பிடுங்க, நல்லா இருக்கும்னு சொல்லி சொன்னாங்க. இது வந்து கேரளாக்காரங்களுடைய ரெஸ்டாரண்ட்டு தான். நான் அம்மா அங்கே போய் அங்கே என்ன கிடைக்கும், புட்டு கிடைக்கும், அதுக்கப்புறம் சப்பாத்தி, பரோட்டா, இடியாப்பம், அப்பம், இந்த மாதிரி ஐட்டங்கள் கிடைக்கும்னு நினைக்கேன். சரி, நம்ம உள்ளே போய் பார்ப்போம் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆரஞ்சுலாம் வச்சுருக்காங்க. கம் கிலோ
ثلاثة كيلو عشرة، ثلاثة كيلو عشرة.
ஆ மூணு கிலோ.
سكر سكر زيادة مرة مية مية.
ஆமாம், மூணு கிலோ பத்து ரியாலு. இனிப்பு நல்லாயிருக்கும் அப்படிங்காங்க. இது ஏ ஆ இது வந்து ஆப்பிரிக்கா அஞ்சு ரியால்.
خمسة ريال سكر. أمريكا أمريكا سكر.
சரி வாங்க, உள்ள ரெஜென்சிக்கு உள்ளே போவோம். போயிட்டு சாப்பிட்டு பார்ப்போம் என்ன வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு.
புரோட்டா பார்க்குறதுக்கே ரொம்ப ஜம்முன்னு இருக்குது. அதாவது நான் மத்தி மீன் குழம்பு வாங்கினேன். புரோட்டாவும் மத்தி மீன் குழம்பும் சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அதாவது வேறு வேறு மீன் குழம்புலாம் நிறைய வச்சுருக்காங்க. மத்தி மீன் குழம்பு தான் வந்து நாலு ரியாலு. இனி வந்து வேறு மீன் குழம்பு நம்ம வாங்கினோம்னு சொன்னால் அது வந்து ஏழு ரியால் எட்டு ரியால் அந்த மாதிரி மீனுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு.
ரொம்ப உரப்பாக இருக்குமான்னு பார்த்தேன். ஆனால் உரப்பு இல்லை, நார்மலாக இருக்குது, நல்லாயிருக்கும். அது மீன் வந்து பழைய மீன் இல்லை, மீன் நல்ல ஃப்ரெஷ்ஷான மீன். நல்லா சூப்பராக இருக்குது மீன். நாலு ரியால் சொன்னாங்க. அதாவது பீப்பு பீப்பு வாங்கினா பீப்பு வாங்கினா வந்து பத்து ரியாலாம். சரி, காலையிலே பத்து ரியாலை முடக்க முடியுமான்னு சொல்லிட்டு அதாவது மீன் கறி வாங்கிட்டேன். இதே மத்தியானமாக இருந்தால் பீப் வாங்கியிருக்கலாம். காலையில் போதும். மூணு பரோட்டா வச்சுருக்காங்க. ரெண்டு ரெண்டு ஓகே தான், மூணு அதிகம். நம்ம ரெண்டு மணி வரைக்கும் பிரச்சனை இல்லை. அதாவது இப்போ மணி எத்தனை, ஏழு எட்டு மணி ஆகுது. இப்போ நம்ம சாப்பிட்டோம்னா மத்தியானம் ரெண்டு மணி வரைக்கும் ஓடும். நல்லாயிருக்கும். நல்லா கருவேப்பிலாம் போட்டு தாளிச்சிருக்காங்க. மீன் கறி ஏன் வாங்கினேன்னா, ஒரு நண்பர் வந்து சொன்னார், பரோட்டா மீன் கறி வாங்கி சாப்பிடுங்க நல்லாயிருக்கும் அப்படின்னா அவரை நம்பி தான் வாங்கி சாப்பிட்றேன். பரவாயில்ல, சால்னா வந்து கொஞ்சம் திக்காக இல்லாமல் கொஞ்சம் நார்மலாக இருக்குது. அதாவது இன்னும் கொஞ்சம் தேங்காய் அரைச்சி ஊற்றிருந்தாங்கன்னா இன்னும் கட்டியாக இருக்கும். போதும், இது ஊற்றி திங்கிறதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். பரவாயில்ல. நண்பர்களே சாப்பிட்டாச்சு. அதாவது நல்லா இருக்குது, ஓரளவுக்கு பரவாயில்ல. தக்காளி வந்து அதிகமாக போட்டிருந்தாங்க. அது சூரா கலாஸ், சூரா கலாஸ். அதாவது வண்டி வருது, ஒதுங்கிடும். தக்காளி கொஞ்சம் அதிகமாக போட்டிருந்தாங்க. மற்றபடி சாப்பிட்ற அளவுக்கு இருக்குது, ரொம்ப மோசம்னு சொல்ல முடியாது. மத்தியானம் வந்து பீஃப் பிரியாணி, ஃபிஷ் பிரியாணி, அதுக்கப்புறம் செம்மீன் பிரியாணி இதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பீஃப் பிரியாணி வந்து பதினஞ்சு ரியாலாம். போக முடியாத அளவுக்கு ஏன் இப்படி மறைச்சிக்கிட்டு இருந்தால் இப்படி நம்ம எப்படி போக அந்த சந்துக்குள்ளே வச்சு அரைச்சி எடுத்துருவோம். இந்த பக்கமாவது போக முடியுமா? இங்கேயும் வழி இல்லை. இங்கே வந்து பத்தாலை தான் ஒரு பெரிய சிரமம். ஒரு வண்டி வந்துச்சுன்னா இன்னொரு வண்டி போக முடியாது. சரி, நம்ம இதில் ஓடிடுவோம். அப்போ மத்தியானம் டைம் இருந்துச்சுன்னா பீஃப் பிரியாணி ஒன்று வாங்கிட்டு போவோம். பீஃப் பிரியாணி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ வந்து டீ சாப்பிடணும். டீ எங்கே சாப்பிட்லாம்? இந்த பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே இருக்குது. சிஎஸ்கேனா சென்னை ஸ்நாக்ஸ் டீ. இங்கே தான். இங்கே போய் நம்ம ஒரு டீ ஒன்று வாங்குவோம். ஒன்றரை ரியால்னு நினைக்கிறேன். முன்னாடி ஃபஸ்ட்டு டைம் சாப்பிட்டது. உள்ளே போய் சாப்பிடுவோம். டீ அதாவது இங்கே வந்து ஸ்நாக்ஸ்லாம் வச்சுருக்காங்க. காரச்சோ, சீவல், மிக்சர், அதுக்கப்புறம் பொடி காரச்சோ, அதுக்கப்புறம் முறுக்கு, முள்ளு முறுக்கு, இதெல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த பக்கம் பப்ஸ் இருக்குது. வடை பார்க்குறதுக்கு நல்லா வாசம் மணமாக சூப்பராக இருக்குது. கார வடை, உளுந்த வடை. நான் ஆல்ரெடி இப்போ பிரேக்ஃபாஸ்ட் பண்ணதுனால இப்போ வடை சாப்பிட்ற ஐடியா இல்லை. இங்கே நம்ம ஊர் மாதிரி நல்லா டீயை ஆற்றி நல்லா சூப்பராக கொடுப்பாங்க. சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா சூப்பராக இருக்குது. சரி, நம்ம டீயை குடிச்சிட்டு அடுத்த வேலையை பார்ப்போம்.
கேரளா மார்க்கெட்டுக்குள்ளே வந்துட்டேன். இப்போ வந்து அஞ்சு ரியாலுக்கு ஏலக்காய். இது வந்து ஊர்லேருந்து வரும்போது நான் எல்லாமே வந்து வீட்டுக்காரம்மாட்ட எழுதி கொடுத்துருந்தேன். ஏலக்காய், கிராம்பு, மசாலாவில் என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அதாவது எல்லாம் தந்தாங்க. இது இந்த முக்கியமான ஐட்டம் இந்த ஏலக்காய், கிராம்பு, கருவேப்பட்டை, இதை மறந்துட்டாங்க. நம்ம ஊரில் வந்து கருவேப்பட்டை எல்லாம் சூப்பராக இருக்கும். ஏலக்காவாக இருக்கட்டும், அப்புறம் கிராம்பாக இருக்கட்டும், ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். ஆனால் இங்கே உள்ள ஏலக்காவுமே நல்லாயிருக்கும். ஆனால் விலை கூடினது வாங்கினா நல்லாயிருக்கும். இப்போ கிராம்பு வந்து ஒரு ரெண்டு ரியாலுக்கு மட்டும் கிராம்பு வாங்கியிருக்கேன். அஞ்சு ரியாலுக்கு ஏலக்காய் கீழே தூக்கி போட்டார்.
அதுக்கப்புறம் வந்து கருவாப்பட்டை கருவாப்பட்டை வந்து இந்த பக்கம் உங்களுக்கு வந்து பையில் கட்டி போட்டிருக்காங்க. இது வந்து ஒரு பாக்கெட் வந்து அஞ்சு ரியால். இது வந்து பெரிய கருவாப்பட்டை. இதில் வந்து வாசம் அந்த அளவுக்கு இருக்காது. நம்ம ஊரில் வாங்குகிற அந்த சுருள் கருவாப்பட்டை இருக்குது பாருங்கள், அதில் நல்லா ஸ்மெல் சூப்பராக இருக்கும், அதான் நல்லாயிருக்கும். சில நேரம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்காவில் நம்ம சொந்தக்காரங்க இருக்காங்க, அங்கேருந்து ஊருக்கு வந்தாங்கன்னு சொன்னால் அங்கேருந்து கருவாப்பட்டை கொண்டு வருவாங்க. அந்த ஸ்ரீலங்கா கருவாப்பட்டை பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். அந்த அளவுக்கு வாசம் பிச்சு உதறும். இந்த கடையில் பார்த்தீங்கன்னா சில்லறை சாமான்லாம் நம்ம வாங்கிக்கலாம். அதாவது சமையலுக்கு தேவையான சாமான்கள் எல்லாமே வாங்கிக்கலாம். உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த அரைச்சி கொடுத்துருவாங்க. மல்லி எல்லாம் கொடுத்தோம்னு சொன்னால் ஃப்ரெஷ்ஷாக அவங்களே அரைச்சி தந்துடுவாங்க. நம்ம ஊர்லேருந்து கொண்டு வந்த சாமானே வந்து இவ்வளோ நாள் ஓடிட்டு சீரகம் காலியாக போச்சு. சீரகம் சரி வாங்கலான்னு பார்த்தேன். அவர் இருக்கிறதுலே தரம் குறைஞ்ச சீரகம் தந்தார். சாவி சீரகம். உள்ளே வந்து சீரகத்தில் ஒன்றுமே இல்லை. நம்ம ஊர்லேருந்து இந்த மாதிரி பொருட்கள்லாம் கொண்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் அவர் உள்ளேருந்து வேறு பையிலேருந்து இன்னொரு குவாலிட்டி கொண்டு வந்தார். இது அதை விட இது பரவாயில்ல. ஆனாலும் நம்ம ஊரில் வாங்குகிற சீரகத்துக்கு இது வந்து ஈடு இணையே கிடையாது. இது ஒரு மூணு ரியாலுக்கு போட சொல்லியிருக்கேன். ஊர்லேருந்து வரும்போது நமக்கு லக்கேஜ் அதிகமாக போச்சு. இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் சாமான்கள் அழகாட்டு கொண்டு வந்திருக்கலாம். இப்போ கொண்டு வந்திருந்தால் நமக்கு நல்ல பிரயோஜனம் ஆயிருக்கும். இங்கே வந்து விலையும் ஒரு பக்கம் அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் பொருளும் தரம் இல்லை. இந்த அப்பளக்கட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு ரியாலு, ரெண்டு கட்டு வாங்கியிருக்கேன். மளிகை சாமான் இப்போ எல்லாமே வாங்கியாச்சு. இப்போ அடுத்தது வந்து நம்ம இப்போ எங்கே போகிறோம்னு கேட்டால் இப்போ அடுத்தது மீன், அதுக்கப்புறம் மட்டன் இல்லைன்னா பீஃபு இது வாங்கணும். இது எது கிடைக்கிது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். பார்த்துட்டு விலை சௌரியமாக இருந்துச்சுன்னா வாங்கிட்டு போகணும். ஏதாவது ஒன்று வாங்கிட்டு போகணும். ஏன்னா இந்த வாரம் நமக்கு வந்து ரெண்டு மூணு வாரம் ஆகிப்போச்சு மீன் குழம்பு வச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஏரியாவில் அங்கே பக்கத்தில் நினச்ச உடனே மட்டனோ சிக்கனோ போய் வாங்குறதுக்கு வழி இல்லை. அப்படி வாங்கினாலுமே விலை வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. அதனால் இங்கே வாங்கினோம்னா கொஞ்சம் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதனால் இங்கே நம்ம மேக்ஸிமம் வாங்கிட்டு போகிறது நல்லது. போன தடவை நான் அந்த ஏரியாக்குள்ளே வந்து தான் நான் மீன் வாங்கிட்டு போனேன். அதுக்கப்புறம் இங்கே இப்போ போய் பார்ப்போம். மீன் நமக்கு ஏற்ற மாதிரி மீன் இருந்துச்சுன்னா வாங்கிட்டு போவோம். அப்படி இல்லைன்னு சொன்னால் சூக் லகம்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குது. அங்கே போனோம்னா மீன், அதுக்கப்புறம் மட்டன் எல்லாமே அங்கே கிடைக்கும். அது பெரிய மார்க்கெட்டு. பார்ப்போம், நம்ம இங்கே ட்ரை பண்ணி பார்ப்போம். அப்படி இல்லைன்னா நம்ம அங்கே போயிடலாம்.